அப்படி இருந்தாலும் என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
ஏய் ஆமா.
துரோபதை என் தவத்தில் வந்ததனால் என்னுடைய பெயர் துரோபதை.
ஏய் சரிம்மா.
துரோபதை என்று சொல்லிவிட்டாலும் எனக்கு இன்னும் எப்படிலாம் நான் எதில் பிறந்தேன் தெரியுமா?
ஏய்
வா சொல்றேன்.
எப்படிம்மா?
ஏகஜானகி நானம்மா. அம்மா நீ அம்மா ஏகஜானகி நானம்மா. ஏகதனில் உதித்த தொக பசங்கிலியா, ஏகதனில் உதித்த தொக பசங்கிலியா, ஓம குண்டத்தில் வந்துதித்தவர், ஓம குண்டத்தில் வந்துதித்தவர், ஓம குண்டத்தில் வந்துதித்தவர் உத்தமியாதோரையா.
சொல்லுமா.
ஏய் தம்பி,
தம்பி தம்பி,
வந்தா என்ன டேய் சாகமான தாயேலி பூ தலையெழுத்துறா எப்பா இவனோட.
உங்க அம்மா நல்லா இருக்கிறாளா?
அம்மா.
ஏகத்தினில் பிறந்ததனால் என்னுடைய பெயர் ஏகஜானகி என்று மறுபெயர் உண்டு.
ஏய் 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 ஏய்
அப்படி இருந்தாலும் அந்த ஏகத்தில் நான் மட்டுமா பிறந்தேன்?
ஏய் என்னம்மா சொல்லுங்க.
இன்னும் என்ன பிறந்தது தெரியுமா? இன்னும் யார் பிறந்தார் சொல்றா பாப்பா. ஐயா துங்காலாதீபர் அவர் எங்கே? துங்காலாதீபர் அவர் எங்கே?
எங்கே
அவரே ஆவோம். ஓமகுண்டத்தில் வந்துதித்தவர், ஓமகுண்டத்தில் வந்துதித்த, ஓமகுண்டத்தில் வந்துதித்த உத்தமியா பாஞ்சாலியா.
அம்மா.
அப்படி இருந்தாலும் யார் தெரியுமா பிறந்தது?
ஆ ஆ
துங்கல் அதிபர் என்று சொல்லக்கூடிய துஷ்ட தூய்மன் எங்களுடைய அண்ணா இல்லையா?
ஆ சரிம்மா. ஆமா.
சங்கனி மாலையும் பிறந்தது.
ஆ
அப்படி எல்லாம் நான் பிறந்து வளர்ந்து இருந்தாலும் நான் யாரை இப்படி எப்படி இருக்கிறேன் தெரியுமா?
ஆ
யாரை மணந்திருக்கிறேன்?
எப்படிம்மா?
வா சொல்றேன். அக்னி அக்னியில் நான் பிறந்து அக்னியில் நான் பிறந்து ஐவர்களை மாலையிட்டேன்.
வான்னு சொல்லிட்டு போ.
நெருப்பினிலே நான் பிறந்தேன். நீலவண்ணன் தங்கையானேன். அப்படி நான் ஏகத்தில் பிறந்து நான் யாரை மணந்திருக்கிறேன் தெரியுமா?
ஆ ஆமா. யாரம்மா?
ஐவரில் நடுவர் யார் தெரியுமா?
ஆ யாரும்மா?
யார்?
அர்ஜுன ராஜா.
அவரை மணந்திருக்கின்றேன். ஐவருக்கும் பாஞ்சாலியாக பத்தினியாய் நான் இருக்கக்கூடிய நேரம் இப்பொழுது எதற்காக அழைத்திருக்கிறேன்?
ஆ என்னம்மா காரணம்?
எனது கணவர் ஐயோ, எனது மன்னர்.